இவங்கள் கிறிஸ்தவர்கள், அவங்க ஹிந்துஸ், வைணவர்கள். அதிகமாக அங்கே பெண்கள் ஆண்களாகவும் ஆண்கள் பெண்களாகவும் நான் பார்த்தேன். பொழுது வெப்பன்ஸ் கொண்டு வர்றாங்களா அப்படின்னு செக் பண்ணுறதும் பெண்களாக தான் இருக்குது. இந்துத்துவா கட்சின்னு சொல்லிக்கிறோம். பட் கிறிஸ்தவர்கள் தொண்ணூறு பர்சன்ட் இருக்கக்கூடிய நாகாலாந்து ஸ்டேட்லேயும் இவங்க தான்.
வணக்கம் friends, welcome to my channel. இன்னைக்கு மணிப்பூர் இம்பால் நாங்கள் போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸை இப்போ உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ நாங்கள் வந்து இப்போ அங்கே பெரிய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஜஸ்ட் அதுக்கு முன்னாடி போயிட்டு வந்தோம். அதனால தான் நான் வந்து இவ்வளோ நாள் இதை பற்றி நான் ரொம்பவே பேசலை. இம்பால் மணிப்பூர் எங்கே இருக்குது அப்படின்னா, இந்தியாவில் வந்து கொஞ்சம் தள்ளி, நம்ம அஸ்ஸாம்லேருந்து நம்ம மணிப்பூர் போனால் அது ஒரு லாங் ட்ராவல், ஒரு இருபது மணி நேரம், நானூற்றி எண்பத்தி மூணு கிலோமீட்டர் தான் இருக்குது. பட் இருபது மணி நேரம் ட்ராவல், அந்தளவு ஒரு ட்ரீடியஸாக காடு மலைகள்லாம் கடந்து போகிற மாதிரி இருக்கும். அது இந்தியாவில் ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகும். இந்தியாவுக்கும் அந்த ஸ்டேட்டுக்கும் ரொம்பவே சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கும், ஒரு ஆறாம் விரல் அப்படின்னா. பட் அந்த ஸ்டேட்டை இன்னும் கொஞ்சம் நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஒரு தாமரை பூவை வேணா உதாரணத்துக்கு சொல்லலாம். சுற்றிலும் மலைகள் சூழ நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சமதளமான ஒரு இடம்தான் இம்பால், மணிப்பூருடைய கேபிட்டல். அது அந்த ஸ்டேட்ல மற்ற இடங்கள்லாம் கீழே பள்ளத்தாக்குகள், மலை மலைகள் அப்படி இருக்கும். அந்த கேபிட்டல் வந்து நம்ம அழகா அந்த தாமரை இலை மாதிரி இருக்கும். சுற்றிலும் ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் மலைகள், அதுக்கு நடுவில் ஒரு ஒரு பெரிய ஏரி, அப்படி மிக அழகான அமைதியான ஒரு இம்பாலை நாங்கள் பார்த்துட்டு வந்த பிறகுதான் அங்கே வந்து நம்ம கற்பனையில கூட நினச்சி பார்க்க முடியாத பிரச்சனைகள்லாம் வந்தது. அங்கே வந்து பிஜேபி கவர்மெண்ட்டு தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. அங்கே இன மோதல்கள், அங்கே வந்து மேத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனம் இருக்குது. அவங்க மெஜாரிட்டி இருக்கிறாங்க, ஐம்பத்தி மூணு பெர்சன்ட் அவங்க இருக்கிறாங்க. அவங்க தான் அறுபது எம்எல்ஏஸில் நாற்பது எம்எல்ஏ அவங்க தான், சிஎம்மும் அவங்க தான். பழங்குடியின மக்கள் வந்து நாகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழங்குடியினரும், குக்கி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பழங்குடியினர், இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்கிறாங்க. இவங்கள் கிறிஸ்தவர்கள், அவங்க ஹிந்துஸ், வைணவர்கள். அதிகமாக அவங்க வந்து கிருஷ்ணரை கும்பிடக்கூடியவங்க. அங்கே கிருஷ்ணர் கோவில்கள், கோவிந்தர் கோவில்கள்லாம் நிறைய இருக்குது. அந்த மே மாதம் வந்து மணிப்பூருடைய ஹைகோர்ட் வந்து ஒரு ஆர்டர் போட்டாங்க. இந்த மேத்தி இன மக்களை வந்து பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கறதுக்கு ஒரு பரிசீலனை பண்ணுமாறு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு ஆர்டர் போட்ட பிறகு இந்த பிரச்சனைகள்லாம் பூதாகரமாக வந்து வர ஆரம்பிச்சது. நிறைய வந்து வீடுகளை எரிச்சாங்க, மனிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இன மோதல்கள் வந்து நம்மளுக்கு தெரியும். பட் அங்கே வந்து அதுக்கு முன்னாடி, இந்த பிரச்சனைக்கு முன்னாடி மணிப்பூர் வந்து ஒரு பெண்கள் எல்லாரும் போய் பார்க்கணும் அந்த அளவு ஒரு
பெண்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கக்கூடிய இடம் இந்தியாவில் இருக்குது அப்படின்னா அது கட்டாயமாக மணிப்பூர் தான். அங்கே பெண்கள் ஆண்களாகவும் ஆண்கள் பெண்களாகவும் நான் பார்த்தேன். எல்லாருமே போயிருக்க மணிப்பூருக்கு இம்பால் போயிருக்கிறவங்க எல்லாருமே இதை ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அங்கே இமாம் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு இடம் உண்டு. அது பக்கத்தில் தான் நாங்கள் தங்கியிருந்தோம். த்ரீ நைட்ஸ் ஃபோர் டேஸ் அங்கே தங்கியிருந்தோம். அதில் வந்து முழுக்க முழுக்க பெண்கள், not only Imam market, நீங்கள் மணிப்பூரில் இம்பாலில் எங்கே போனீங்கன்னாலும் பெண்கள் ராஜ்யம்தான். பெண்கள் தான் எல்லாமே பண்ணுவாங்க. ஆண்களை நம்ம தேடத்தான் வேணும். ஆனால் நம்ம இந்த பிரச்சனை வந்த பிறகு உலகமே மனித குலமே வெட்கி போகிற அளவு மூணு பழங்குடியினர் பெண்களை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துனாங்க. அது இன்றைக்கும் நம்ம வாயால் கூட சொல்ல முடியாத அளவு அந்த மணிப்பூரில் நடந்துச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த பெண்களே முழுவதுமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்டேட்டில் தான் இந்த அசிங்கமும் நடந்துச்சு. நிறைய அரசியல் இருக்குது. ஆனால் நம்ம எந்த அளவு இந்த பெண்கள் வந்து அந்த அங்கே ஒரு மார்க்கெட்டோ பிஸ்னஸோ இருக்கிறாங்களோ அந்த அளவு அங்கே பிரச்சனைகள் நடக்கும் பொழுது நீங்கள் தொடர்ந்து வரக்கூடிய செய்திகளை நம்ம எடுத்து பார்த்தோம்னா வெளியில் நின்று போராடுறது பெண்களாக தான் இருக்குது. ஒரு ஊருக்குள்ளே ஒரு காரோ வண்டியோ வரும்பொழுது வெப்பன்ஸ் கொண்டு வர்றாங்களா அப்படின்னு செக் பண்ணுறதும் பெண்களாக தான் இருக்குது. அந்த எல்லா போராட்டத்துலேயும் மெயினாக முன்னெடுத்தது பெண்கள் தான். ரெண்டு பக்கத்துலேயும் பழங்குடியினர் பெண்களும் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க, மேத்தியின பெண்கள். அது முழுக்க முழுக்க அது வந்து மணிப்பூர் இம்பாலை பொறுத்தவரை அவங்க ராஜ்யம், அந்த பெண்களுடைய ராஜ்யம்தான் எப்போவுமே இருக்குது. அப்புறம் மணிப்பூரை பற்றி நான் பார்த்த மணிப்பூரை பற்றி சொல்லணும்னா ரொம்பவே ஒரு என்ன சொல்ல உழைக்கக்கூடிய பெண்கள். அவங்க வந்து ரொம்பவே தள்ளி இருக்கிறாங்க மற்ற இடத்துல இருந்து. இப்போ அவங்க ஒரு ஒரு கல்விக்கோ ஒரு ஒரு மெடிக்கலுக்கோ வரணும் அப்படின்னா அவங்க இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கு மிக நீண்ட பயணம் வர வேண்டியிருக்கும். ரொம்ப லாங் ட்ராவல். இப்போ இங்கே தமிழ்நாட்டில் கூட நிறைய மணிப்பூர்லேருந்து வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னா இருபது மணி நேரம் அவங்க ட்ராவல் பண்ணி கவுஹாத்தி வந்து கவுஹாத்திலேருந்து நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணி சென்னை வரணும். கிட்டத்தட்ட அவங்க எங்கே இருக்கிறாங்க நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு இதுலேருந்து தெரியுது. ஆனால் இந்தியன்ஸ், நம்ம எல்லாரும் இந்தியன்ஸ் தான். அவங்க ஒரு பக்கம் நம்ம ஒரு பக்கம் இருக்கிறோம். அதில் ரொம்ப விசேஷமாக பார்க்கறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. ஆன் ரோடு வழியாக நம்ம பர்மாவுக்கு போகலாம். அங்கே வந்து முறை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஊரும் உண்டு. இந்த ஆன் ரோடு வழியாக போகும்பொழுது ஏகப்பட்ட செக்கிங். ஏன்னா அது பார்டர் அப்படிங்கிறதுனால நிறைய செக்கிங் இருக்கும். ஊரில் நம்ம இமாம் மார்க்கெட்டில் எப்படி தாய்மார்கள் மார்க்கெட்டில் முழுக்க ஒரு இப்போ இங்கேயும் பெண்கள் மார்க்கெட்டில் வேலை பார்க்குறாங்க, மார்க்கெட் இருக்குது அப்படின்னா அங்கே ஆண்கள் சப்போர்ட்டோடு தான் இங்கே இருக்கிறாங்க. அங்கே அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க
எல்லாமே பெண்கள். இதே மாதிரி ஒரு மார்க்கெட்டு பர்மா பார்டர்லையும் நம்ம பார்டரை கடந்து போயிட்டா அங்கேயும் அங்கே ஐயாயிரம் பெண்கள் இருப்பாங்க. அவங்களும் பெண்கள் மட்டுமே நடத்தக்கூடிய மார்க்கெட். அதில் பத்து ரூபால இருந்து ஆயிரம் ரூபா பொருள் எல்லா பொருளுமே இருக்கும். துணிமணிகள்ல இருந்து வீட்டு உபயோகப் பொருள் எல்லாமே வந்து வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் அந்த பெண்கள் வந்து கையில் வச்சிருக்கிறாங்க. இது நல்லாவே நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். ஏன்னா வீட்டை விட்டு பெண்கள் வெளியில வந்து இவ்வளோ தூரம் ஸ்டாண்டாக நிற்கிறாங்க அப்படிங்கும்பொழுது அதுக்கு பின்னாடி அவங்களுடைய ஆளுமை திறன் அது வந்து நல்லாவே நம்ம பார்க்கலாம். நம்ம இந்தியாவில் வேற எங்கேயுமே இந்த அளவு வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு மகளிரை நம்ம சந்திக்க முடியாது. நாகாலாந்தும் அப்படிதான். நாகாலாந்து வந்து பழங்குடியினர் மக்கள் அப்படிங்கிறாங்க. நாகாலாந்துல வந்து நைன்டி பர்சன்ட் வந்து கிறிஸ்டின்ஸ் கிறிஸ்டின்ஸ் தான். அங்கே எங்கே பார்த்தாலும் தேவாலயங்கள் இருக்கும். இதில் என்ன ஒரு இதுன்னா, நாகாலாந்தில் ஆட்சி செய்கிறதும் பிஜேபி கவர்மெண்ட்டு தான். அப்போது இதில் வந்து கொஞ்சம் எப்படி சொல்ல, இது இந்துத்துவா கட்சின்னு சொல்லிக்கிறோம். பட் கிறிஸ்துவர்கள் தொண்ணூறு பர்சன்ட் இருக்கக்கூடிய நாகாலாந்து ஸ்டேட்லேயும் இவங்க தான் ஆட்சி செய்கிறாங்க. இந்த மணிப்பூரில் இப்போ நம்ம வந்து போகிறத கொஞ்சம் தள்ளி போடணும். இப்போ நான் பார்த்த மணிப்பூரை உங்களோட ஷேர் பண்ணுறேன். அங்கே நாலே நாலு பிளேஸ் தான் உண்டு. அங்கே உள்ள
இப்போ நம்ம பார்க்குறது காங்லா பேலஸ்ஸு. இது இம்பால் சிட்டியுடைய சென்ட்ரலே தான் இருக்குது. மூணு பக்கம் அகழி மாதிரி நீர் சூழ்ந்து நடுவில் வந்து இந்த அரண்மனை இருக்குது. காங்லா நதிக்கரை ஓரத்தில் இந்த அரண்மனை இருக்குது. இது ரொம்ப பெரிய அரண்மனைலாம் கிடையாது, ஓரளவு கொஞ்சம் மீடியமான ஒரு அரண்ம அரண்மனை தான். நம்ம அதிகபட்சம் ஒரு மணி நேரம் ஆகும் இதை நம்ம சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கு. இம்பாலில் மெயின் அட்ராக்ஷன் இந்த பேலஸ். கடல் மட்டத்துலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு அடி உயரத்தில் இருக்கறனால இந்த கிளைமேட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அப்புறம் அங்கே வந்து உலகத்தில் எங்கும் பார்க்க முடியாத மிதக்கும் தீவுகள் உள்ள மிகப்பெரிய ஏரி.
நம்ம இப்போ பார்க்குறது லோக்டாக் ஏரி. இது இம்பாலிருந்து கொஞ்சம் தள்ளி மொய்ராங் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இது இம்பாலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் டைம் ஆச்சு. இந்த ஏரி தான் மணிப்பூர் மக்களுடைய மிக முக்கிய பொருளாதார தேவையை வந்து பூர்த்தி செய்யுது. இதனால் விவசாயம், குடிநீர் தேவை, இதிலிருந்து நூற்றி ஐம்பது மெகாவாட் மின்சார உற்பத்தி, அப்புறம் மீன்பிடி, அப்படி இந்த இந்த லோக்டாக் ஏரி வந்து ரொம்பவே அழகான இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கான ஒரு ஏரி.
அப்புறம் நிறைய வரக்கூடிய டூரிஸ்ட் எல்லாம், ரொம்ப அங்கே டூரிஸ்ட் இல்லைனாலும் வரக்கூடியவங்க இந்த ஏரிக்கு நடுவில் உள்ள இந்த காட்டேஜில் தங்குறது. ரெண்டாயிரரூபா சொன்னாங்க பர் டே. பட் நம்ம வந்து நாங்கள் தங்கலை, போயிட்டு இந்த லேக்கில் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். அது கடல் மட்டத்துக்கு மேலே ஹைட்டில் இருக்கனால ஏரியில் சுற்றியும் பொழுது அந்த போட்டிங் போகும்பொழுது குளிர்ந்த காற்று நம்மளுக்கு அடிக்குது. ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம தான் கொஞ்சம் வந்து அதுக்கு ப்ரொடக்ஷனாக போகணும். கா குளிர்ந்த காற்றுக்கு நாங்கள் அதுக்கு தகுந்து போகாததுனால கொஞ்சம் ரொம்பவே சில்லுன்னு இருந்துச்சு. இந்த ஏரி வந்து அந்த நம்ம பார்க்குற காட்டேஜு நிறைய அடியில் இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் மிதந்துக்கிட்டு இருக்கான். இதுக்கு அடியிலே வந்து தண்ணி போய்கிட்டு இருக்கான். உலகத்திலேயே மிதக்கும் ஏரி இருக்கக்கூடிய ஒரே இது இந்த லோக்டாக் ஏரி அப்படிங்கிறாங்க. இதை ட்ரோன் வச்சு மேலேருந்து பார்த்தா ரவுண்ட் ரவுண்டு வளையங்களாக தெரியுமா. அப்ராக்சிமேட்டாக இந்த ஏரியை சுற்றி ஒரு லட்சம் மக்கள் வசிக்கிறாங்களாம். இந்த ஏரியை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அந்த கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. மிக அழகான மிதக்கும் ஏரியை பார்க்கணுன்னா கட்டாயம் நம்ம மணிப்பூர் போய் தான் பார்க்கணும். அப்படி ஒரு அழகான இடம் இது.
அடுத்து வந்து அந்த இரண்டாம் உலகப் போரில் உயிர் நீத்த வீரர்களுடைய கல்லறை தோட்டம்.
நம்ம நாகாலாந்து கோஹிமாவில் பார்த்த கல்லறை மாதிரி மாதிரி தான் இதுவும் இருக்குது. இதுவும் இரண்டாம் உலகப் போரில் உயிர் நீத்த ஆயிரத்தி அறநூறு வீரர்களுடைய கல்லறைகள் இங்கே இருக்குது. ஏர்போர்ட்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கல்லறை தோட்டம் இருக்குது. டெவ்லாந்த் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கல்லறை தோட்டம் இருக்கக்கூடிய இடத்த. அடுத்து இம்பாலில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஸ்ரீ கோவிந்தாஜி கோவில். இது ஒரு மிகப்பெரிய வைணவ ஆலயம். ராதாகிருஷ்ண கோவிந்தாஜி அப்படிங்கிறாங்க. இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறில் மகாராஜா நரசிங்கன் ஆட்சியின் போல் கட்டப்பட்டதான். ஆனால் இப்போ கூட புதுசு மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தில் வந்து பஜன்கள், அன்னதானங்கள் இதெல்லாமே வந்து நாங்கள் போனப்போ நடந்துச்சு. ரொம்ப மணிப்பூரில் வந்து பார்க்க வேண்டிய ஒரு கோவில் வந்து இந்த கோவிந்தாஜி கோவில்.
இந்த நாள் தான் ரொம்ப விசேஷமாக நம்ம இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போய் மணிப்பூரில் பார்க்கலான்னா அங்கே உள்ள அந்த கலாச்சாரம் அதை பார்க்கலாம். கொஞ்சம் இன்னும் வந்து இறைவனோட பேரருளால் அங்கே வந்து சமாதானம் ஆயிட்டா கட்டாயம் நம்ம காண வேண்டிய இடம் தான் மணிப்பூர் அண்ட் இம்பால். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
Thank you friends.